ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், ஆனாலும் முழு மனதோடே அப்படி செய்யவில்லை. 2 நாளாகமம் 25:2. கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று சொல்லி பழகிவிட்டோம். இதில் என் முழு உள்ளமே என்ற சொற்களை கருத்துடன் சொல்லுகிறோமா? முழு உள்ளம் என்றால் தேவனோடு இசைந்துள்ள என் ஆவி நினைவுகளிலும் சிந்தைகளினாலும் நிறைந்த என் ஆத்மா, நான் வாழும் இந்த சரீரம் முழுமையும் தேவனை சேவிக்க வேண்டும். கொஞ்சம் தேவனையும் மீதி உலகத்தையும் என் சுயத்தையும் சேவிக்க கூடாது. 25 வயதில் ராஜாவாகிய யோவாசின் மகன் அமத்சியா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அதாவது வெளிப்பார்வைக்கு சரியானதை செய்தான். அவன் இருதயம் தேவனுக்கு உண்மையாக இருக்கவில்லை. அவனது கீழ்ப்படிதல் அரைமனதாகவே இருந்தது. கர்த்தர் அவனுக்கு வெற்றி கொடுத்த போது தன்னை மறந்தான், தேவனை மறந்தான், அந்நிய தெய்வங்களை தனக்கு தெய்வங்களாக்கி வணங்கினான். இதை நாம் வேதத்தில் வாசிக்கலாம். அமத்சியா கர்த்தரை விட்டு பின்வாங்கின காலம் முதல் அவனது காலம் தள்ளாட ஆரம்பித்தது. தனது ஜனத்தினாலேயே கொலை செய்யப்பட்டான். அரை மனது முடிவில் ஒன்றுமில்லாமல் போய்விடும். பணத்தையும் சுயபலத்தையும் சார்ந்து கொண்டு தேவனை சேவிக்க கூடாது. தேவன் மீது நம்பிக்கை வைத்தால் எந்த சூழ்நிலையிலும் முழு மனதோடு நாம் அவரை சார்ந்திருக்க வேண்டும், சேவிக்க வேண்டும். அடுத்தடுத்து வெற்றிகளும் சாதனைகளும் மகிழ்ச்சியை தந்தாலும் தொடர்ந்து சோதனைகளும் வரும் என்ற விழிப்புணர்வு நமக்கு இருக்க வேண்டியது அவசியம். தேவனை முழுமையாக சார்ந்து நிற்கும் போது வெற்றியோ தோல்வியோ நம்மை அசைக்காது.
ஜெபம் செய்வோம்.
கிருபையும் அன்பும் நிறைந்த பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். தேவனே, எனது வெற்றிகளுக்கு பின்னர் நான் விழுந்து போன நிகழ்வுக்காக மனம் வருந்துகிறேன். இனி எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் என் வாழ்வில் முழு மனதுடன் உம்மை மாத்திரமே சார்ந்து நிற்க எனக்கு கிருபை தாரும். நாங்கள் வார்த்தையிலும் நடக்கையிலும் பேச்சிலும் ஆவியிலும் கற்பிலும் அன்பிலும் விசுவாசத்திலும் சாட்சியாக வாழ்ந்திட கர்த்தர் தாமே கிருபை செய்யுங்க. கர்த்தாவே, பாவங்களிலும் சாபங்களிலும் பலவீனங்களிலும் கட்டப்பட்டு மீள முடியாமல் தவிக்கும் ஒவ்வொருவரையும் விடுவித்து ரட்சித்து நித்திய ஜீவனுக்கு சொந்தமுள்ளவர்களாக மாற்றும்படி ஜெபிக்கிறோம். சாராயம், போதை ஊசி, போதை மருந்து, புகையிலை சார்ந்த அனைத்து பழக்கங்களுக்கும் அடிமைப்பட்டு மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தீய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கர்த்தர் தாமே மறுவாழ்வு தந்திட ஜெபிக்கிறோம். மருத்துவமனையிலும் வீடிலும் வியாதி நிமித்தம் வேதனையோடு இருக்கிற மக்களை தேவரீர் குணமாக்கி அவர்கள் வேதனை முற்றிலும் நீங்கி ஆரோக்கியமாக வாழ இரக்கம் செய்யுங்க.
அப்பா, உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி தவிக்கும் மக்களின் தேவைகளை தேவரீர் சந்திக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஏழைகள், திக்கற்ற பிள்ளைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், ஒடுக்கப்பட்டவர்கள், தெருவோரங்களில் வாழ்வோர் நலன் காக்கும்படியாகவும் காக்கப்படும்படியாகவும், அவர்களுக்கு ஏற்ற உதவிகள் கிடைக்கவும், அன்போடு ஆதரிக்கிறவர்கள் உதவுகிறவர்கள் பெருகும்படியும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பெற்றோர்கள் பிள்ளைகளை கிறிஸ்துவுக்கேற்ற போதனையிலும் சிக்ஷையிலும் வளர்க்கவும், பிள்ளைகள் பெற்றோரை முதியோரை கனம் செய்து கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படியவும், மாமனார் மாமியாரை உடையவர்கள் அவர்களை தங்கள் பெற்றோர்களைப் போல நேசிக்கவும், மருமக்களை உடையவர்கள் தங்கள் சொந்த பிள்ளைகளைப் போல நேசித்து வாழவும் உணர்வுள்ள இதயத்தை தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம். அப்பா, இன்று ஒரு வசனம் கேட்கிறவர்கள் வாழ்வில் சமாதானம், மகிழ்ச்சி, நிறைவு, ஆரோக்கியமான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்திட உங்க இரக்கம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். தேவனே, பயணம் செய்கிறவர்கள் தெய்வீக பாதுகாப்பை பெற்று வாழவும், திருமணம் முடிந்து பல வருடங்களாக குழந்தை இல்லையே என வருந்தும் தம்பதியருக்கு தேவரீர் இரங்கி கர்ப்பத்தின் கனியை கொடுக்கவும், திருமண வயதடைந்தும் தங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவில்லையே என கவலைப்படுகிற பெற்றோருக்கு மனம் இரங்கி தேவைகளை சந்திக்கும்படியும், பேறுகாலத்துக்காக காத்திருக்கும் பெண்களின் பயம் நீங்கி சுகப்பிரசவம் உண்டாகவும் தேவரீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மணிப்பூர் மாநிலத்தில் மக்கள் அமைதலான சமாதானமான வாழ்க்கை வாழவும், ஆட்சியாளர்கள் மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும் ஜெபிக்கிறோம். மிஷனரிகள் நலன் காக்கப்படவும், ஆத்தும ஆதாய பணியில் தேவ பலத்தோடு செயல்படவும், பணித்தளங்களில் பரிசுத்தாவியானவரின் கிரியை நடப்பிக்கவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.